காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா, நிறுத்துங்க ஐயா. ஐயா, அவர் என்ன தவறு செய்தார்? எதற்காக அவர் துரத்துக் கொண்டே வருகிறீர்கள்?
ஐயா, அவனுக்காக பரிந்து பேசாதீங்க, அவன் நல்லவன் கிடையாது.
என்னங்க சொல்றீங்க?
விட்றாதா ஐயா, அவன் நன்றி கெட்ட துரோகி. ஆமாங்க ஐயா, இந்த நேரத்தை நீங்களே கேளுங்க ஐயா. நீங்க போங்க ஐயா.
சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, அவன் நன்றி கெட்ட துரோகி. இந்த நேரத்தை நீங்களே கேளுங்க. எங்க ஜமீன் கோட்டைக்கு வந்தான்.
சொல்லுங்கள் ஐயா.
ஜமீன்தார் பார்த்தாரு, ஒரு தளபதி பதவி கொடுத்தாங்க. அந்த பதவி காப்பாற்ற வழி தெரியவில்லை.
கொடுத்தாங்க.
எத்தனையோ குடும்பத்தை கெடுத்து விட்டான், எத்தனையோ நாட்டு பெண்கள் தாலி அறுத்துட்டான். அதனால எங்க ஜமீன்தார் சொன்னாரு, இப்பேற்பட்ட ஜமீன் கோட்டையில இருக்கக்கூடாது, இவனுடைய கருமுள்ளி செம்முள்ளி குத்தி கழுது மேல ஏற்றி இந்த நாட்டை எல்லை விட்டே துரத்தி அடிச்சிட்டு சொன்னாங்க. கொஞ்சம் வழி விடுங்கள் ஐயா.
ஐயா
டேய் வாடா இங்க. இங்க வா. ஏடா எத்தடா போய்
எப்படி
இங்க வாங்கடாங்க. டேய், உங்க நாட்டு எல்லையை விட்டு எங்க நாட்டு எல்லைக்கு வந்துட்டாங்க.
ஐயா சொல்லுங்கள் ஐயா.
ஆமாங்க.
வரலாமா நீங்க? வரலாமாடா? எங்க நாட்டு எல்லைக்கு வரலாமா நீங்க?
ஏங்க இது எங்க நாட்டு இல்ல, அது உங்க நாட்டு இல்லைங்க.
வாடாங்க,
எல்லை தாண்டி விட்டான்
வாடாங்க. டேய் வரலாமா?
ஐயா. நீங்கள் யார்? நீங்கள் யார்
டேய், எங்க நாடு எங்க மக்கள்ரா, எங்களை அடைக்கலன்னு தேடி வந்துட்டான். அவன் விரோதியா இருந்தா கூட சரி. கேட்கணும், எங்களுக்கு கேட்காம கேட்கணும்.
ஐயா?
டேய் டேய், எங்க நாட்டை சேர்ந்தவன அவரு யாரு இவரு உனக்கான பதில் சொன்னா?
அப்ப அவர் யாரு?
ஐயா, உனக்கான பதில் சொன்னா? நீ யாரா? நீ ஒரு நாட்டு மன்னனா? நீ இல்ல எங்க நாட்டு மன்னனா? உனக்கா பதில் சொன்னா? வாடாங்க, வாடாங்க.
நீயே பேசி விட்டு வாருங்கள்.
டேய் இங்க வாடாங்க. டேய், உங்க நாட்டு எல்லையை விட்டு எங்க நாட்டு எல்லைக்கு வந்துட்டா இவருக்கு அடக்கலம் தர வேண்டியது என்னுடைய கடமை.
ஆமாங்க
ஏந்திரா ஏந்திரா ஏந்து பேசுறா. சொல்லு.
ஐயா, எல்லை தாண்டி விட்டாலும் பரவாயில்ல, அவனுக்காக பரிந்து பேசாதீங்க.
ஏ
அவன் நல்லவன் கிடையாது. எங்க நாட்டில் வந்து எங்க நாட்டு பெண்கள் தாலி எவ்வளவு
உங்க நாட்டு பெண்கள் தாலி இறக்கலாம், உங்க நாட்டு பெண்கள் முட்டாளா இருக்கலாம், எங்க நாட்டு பெண்கள் அப்படி கிடையாது. தாலியா? எங்க நாட்டு பெண்கள் அப்படி கிடையாதுடா. இங்க வாடாங்க, தாலி இறக்க வரியா? உன் கைய வெட்டுவாங்க. ஆமாண்டா.
ஐயா, நான் இல்லைங்க, அவன் செய்தாங்க.
ஏய், உங்க நாட்டுக்கு வாடாங்க. உங்க நாட்டுல அந்த மாதிரி நடந்திருக்கலாம், எங்க நாட்டுல அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன சொல்ல வரவா?
சரி விடுங்க, உங்களுக்காக அவனை விட்டுட்டு போயிடுறேன்
வாடா இங்க வா. ஏன் விட்டு போற? அவன் எப்ப ஏற்பட்டவன்?
ஐயா.
பொல்லாதவன், கொடியவன்.
உங்களை பார்த்தா நல்லவன தெரியுது
இங்க வாடாங்க. நான் நல்லவன் நான் சொல்லியே, நான் என்ன சொல்றேன் நல்லவன்? நான் நல்லவன். இப்ப இங்க வாடாங்க, இங்க வா. இப்பதான் சொன்ன பொல்லாதவன் கொடியவன், அந்த கொடியவனை விட்டு போறேன்றியே, நியாயமாடா?
ஐயா.
உங்க நாட்டுல செஞ்ச தவறு எங்க நாட்டுல வந்து செய்ய மாட்டானா?
இருங்க, அவசரப்படாதீங்க. அதனால தாங்க நான் சொல்ல வர்றேன் ஐயா.
என்னன்னு?
எங்க நாட்டில் வந்து
நீ அங்க வர, நீ ஏன் வர, அங்க நீ போ. இந்த எல்லைக்கு வராத, போ, அப்படியே போ. வராங்க.
எங்க நாட்டு பெண்கள் தாலி எவ்வளவு தாலி அறுத்து விட்டான். நாளை உங்க நாட்டில் வந்து அவனுக்காக பண்ணி பேசுறீங்களே, நாட்டில் உங்க நாட்டில் வந்து உங்க நாட்டு பெண்கள் தாலி அறுக்க மாட்டான்னு நினைச்சோம். அவன் நன்றி கெட்ட துரோகி. நாளைக்கு எங்க போறான் அவன்? எங்க வரான்னு தெரியுமா உனக்கு?
எங்க போற? இங்க வராங்க. அவன் எங்கடா போட்டோம்?
ஆ
டேய், உங்க நாட்டு எல்லை விட்டு எங்க நாட்டு எல்லைக்கு வந்துட்டா இனிமே நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரிங்க. ஆ சரிங்க.
அவனை கூப்பிடுறா, அவன் என்னன்னே கேட்கலையே.
ஏய்
ஏ திருமலி,
கூப்பிடுறா, ஒன்னாவது வாங்கி போட்டான் வந்த கடமையே. டேய் வாடா. ஐயா வாங்க.
ஐயா சொல்லுங்க ஐயா.
எதற்காக அவர்கள் உங்களை துரத்தி வருகிறார்கள்?
ஐயா, அவர்கள் சொன்ன போல் என்னோட ஜமீன் கோட்டையிலே எத்தனையோ குடும்பத்தை கெடுத்து.
ம் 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 கெடுத்த.
ஆமாங்க, அடிக்காதீங்க ஐயா, உடம்பு தாக்காது, உடல்நிலை சரியில்லை.
யார் உடம்பா? ம் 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 அடுத்து அறுக்கலாமா?
அது மட்டும் கிடையாது, எத்தனையோ பெண்கள் தாலி அறுத்து.
அறுக்கலாமா?
ஐயோ தெரியாம அறுத்துட்டீங்க.
அறுக்கலாமாடா தாலி? என்னடா இது, தொய்கிறியா? தொய்கிறியா இல்லையா? அப்படி பறக்குது.
ஐயா, இன்னைக்கு கூட தோச்சுதாங்க எடுத்துட்டு வந்தேன். ஐயா, ஜமீன்தாருக்கு தெரிந்தனால் எனக்கோ கரும்புலி சம்பளி குத்தி கைது மேல் ஏற்றி நாட்டை விட்டு துரத்த முடியும் உத்தரவு ஐயா. ஆகையால் தான் அவர்களை என்னை துரத்தி வந்தார்கள். நல்ல நேரத்தில் நீங்கள் என்னை காப்பாற்றி விட்டீர்கள்.
டேய், நீ செய்த தவறுக்கு தான் அவங்க உனக்கு தண்டனை கொடுத்தாங்க. அந்த தண்டனையை ஏத்துக்கிட்டு இருக்கணும்.
உண்மைதாங்க ஐயா.
செய்த தப்புக்கு பிராயசித்தம் தேடி இருக்கணும். அதை விட்டுட்டு அந்த தண்டனை மீண்டு தப்பிச்சு ஓடி வரேன்னா நீ எப்ப கொடியவனா இருக்கணும்.
தேடுறங்க ஐயா. ஐயா, தவறா நினைக்காதீங்க. என்னை நாடு கடத்தும்படி உத்தரவிட்டார்கள். ஆகையால் தான் என்னை அவர்களை துரத்தி வந்தார்கள். நல்ல நேரத்தில் நீங்களே என்னை காப்பாற்றி விட்டீர்கள் ஐயா. அது மட்டும் கிடையாதுங்க, என்னுடைய வாழ்வில் நடந்த அத்தனை கதைகளையும் உங்களிடம் நான் சொல்லிக்கொண்டே போகிறேன். என்னை பின்தொடர்ந்தே வாருங்கள்.
உலகாள பிறந்தவளே உத்தமியாளே, உன்னை துதி போட்டி வணங்குகிறோம் உன்னருளாலே.
கண் பாரம்மா தேவி கருமாரியம்மா, கண் பாரம்மா தேவி கருமாரியம்மா.
உலகாள பிறந்தவளே உத்தமியாளே, துதி போட்டி வணங்குகிறோம் உன்னருளாலே. கண் பாரம்மா தேவி கருமாரியம்மா, கண் பாரம்மா தேவி கருமாரியம்மா, துணி ஓடி அமை காக்கும் அன்னை நீயம்மா, கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் நீயம்மா, துணிவோடு அமை காக்கும் அன்னை நீயம்மா, கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் நீயம்மா, கண் பாரம்மா தேவி கருமாரியம்மா, கண் பாரம்மா தேவி கருமாரியம்மா. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
யாரப்பா என்னை கோரி தவம் செய்வது?
அம்மா தாயே, உன்னுடைய பக்தன் அம்மா.
எதற்காக என்னை கோரி தவம் செய்கிறாய்?
அம்மா, உனது அனைத்து சக்திகளை ஒன்று திரட்டி எனக்கு ஒரு மந்திர கோலை நீங்கள் தர வேண்டும் தாயே.
எனது அனைத்து சக்திகளை ஒன்று திரட்டி ஒரு மந்திர கோலாக தருகிறேன், பெற்றுக்கொள் மகனே.
அம்மா, இந்த மந்திர கோலின் மகிமை என்ன தாயே?
இந்த மந்திரக்கோள் மகிமை என்ன தெரியுமா?
என்ன
என்னை போன்று கற்புள்ள பெண்களுக்கு உன்னால் களங்கம் என்பது ஏற்பட்டால் அன்றே உனக்கு மரணம்.
ஏற்பட்டால் ஆகட்டும் தாயே, ஆகட்டும். அந்த அன்னை மாதாவை வணங்கியதால் அம்மனின் மனம் மகிழ்ந்து எனக்கு இந்த மந்திரக்கோலை அளித்திருக்கிறாள். இந்த மந்திரக்கோலை வைத்து அந்த ஜமீன் கோட்டையே நான் நாசம் செய்கிறேன். இப்பொழுதே புறப்படுகிறேன் ஜமீன் கோட்டைக்கு.
ஏண்டி ஓடி வாங்கடி. அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டு அனைவரும் ஆடி பாடிக்கொண்டு போவது வழக்கம் தானே. இப்பொழுது எப்படி போக வேண்டும் தெரியுமா? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான
கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு,
நாளான கன்னி பொண்ணு
நானும் வாடாத ரோசா கண்ணு.
ஆத்தாலடி ஆத்தாலடி ஆட போகும்
போடணுமா?
ஏண்டி இந்த இடத்தை பார்க்கும்போது உன் மனம் எப்படி இருக்கிறது?
ஏண்டி பார்க்க பார்க்க பரவசம், பார்த்த பிறகு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அழகு என்ன அழகு! இந்த இயற்கைகளை பற்றி பார்க்கும்போது என் மனசே மாறி போச்சு. இந்த இடத்தை விட்டு போறதுக்கு மனசே வரலடி. இங்கே ஆடிட்டே இருக்கலாம் தோணுது. நான் எடுத்து சொல்றேன், நீங்க எல்லாம் மூவரும் ஆடுங்கடி. என் ஊரு தூத்துக்குடி, நான் தானே தூத்துக்குடி ஊத்துக்குடி மாமா, என்ன பார்த்து கூடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்துக்குடி மாமா, என்ன பார்த்து கூடி மாமா. போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பானை சின்ன பாட்டு போட ஆமா. போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பானை சின்ன பாட்டு போட ஆமா. என் ஊரு தூத்துக்குடி. ஏ பட்டால் பட்டால் டோல் பட்டால் நீர் பட்டால் டால் பட்டாடும் காம் போட்டதில் காம். ஏ நீ பட்டா நான் பட்டா கை பட்டா கால் பட்டா கும்கா பேட்டாடி சில்கா. ஏ பட்டால் பட்டால் டோல் பட்டால் நீர் பட்டால் டால் பட்டாடும் காம் போட்டதில் காம். ஏ நீ பட்டா நான் பட்டா கை பட்டா கால் பட்டா கும்கா பேட்டாடி சில்கா. பார்க்க பார்க்க சூடாரிட மாமா, பாரு பாரு பாவமில்லை. போட போட கெட்டாரிட மாமா, போடு போடு பந்தமில்லை. போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பாட சின்ன பாட்டு போட ஆமா. போட போட ஓட்டு போட மாமா, நீங்க பாட சின்ன பாட்டு போட ஆமா. நான் ஒரு தூத்துக்குடி. ஏ சிட்டா சிட்டா பூஞ்சிட்டா மாஞ்சிட்டா தேய்ச்சிட்டா பொண்ணு தேங்காப்பு பொண்ணு. ஏ நீ மச்சான் நான் மச்சான் தா மச்சான் மச்சான் அச்சா வைக்காத மிச்சம். ஏ சிட்டா சிட்டா பூஞ்சிட்டா மாஞ்சிட்டா தேய்ச்சிட்டா பொண்ணு தேங்காப்பு பொண்ணு. ஏ நீ மச்சான் நான் மச்சான் தா மச்சான் மச்சான் அச்சா வைக்காத மிச்சம். நாளை காட்டி நீ போடடா மாமா, ஊட்டித்தாரே ஏராளமா. நம்மாலே ஊராளடா மாமா, ஓட்டு போடு தாராளமா. பர பர ஓட்டு போட மாமா, நீங்க பாட சின்ன பாட்டு போட ஆமா. பர பர ஓட்டு போட மாமா, நீங்க பாட சின்ன பாட்டு போட ஆமா. நான் ஒரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி. ஏண்டி உன் மனசுக்கு எப்படிலாம் தோணுது?
என் மனசுக்கு என்னென்னவோ தோணுது, என்னாலதான் வாய் விட்டு சொல்ல முடியல.
அப்படியா? ஏண்டி எடுத்து சொல்லு, நாங்களும் கேட்டுக்கிறோம்.
சொல்றேன். அப்படியா? அட என்ன தான் சொல்வேனுங்கோ, ஒட்டுமாங்க ஊறிடுங்கோ, ஒட்டுமாங்க ஊரட்டுங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ.
அட என்னத்தா சொல்வேனுங்கோ, ஒட்டு மாங்கா ஊறிடுங்கோ, ஒட்டு மாங்கா ஊறட்டுங்கோ, தயிர் சாதம் ரெடி பண்ணுங்கோ. கட்டப்பள்ளி சித்தி மாமா எட்டி எட்டி முட்டலாமா, கட்டு மாமி கிட்ட வாடி, மொட்டை மாடி கட்டலாண்டி. எங்க அம்மா உங்க அம்மா நம்ம சேர்த்து வைப்பால. அட சும்மா அட சும்மா சுத்தி விட்டல்லா. யாகுமா முத்திலடி சும்மா கரவாடி சும்மா துண்டு தாடி நீ குமரி பிட்டு போடி. யாகுமா முத்திலடி சும்மா கரவாடி சும்மா துண்டு தாடி நீ குமரி பிட்டு போடி. நாள் பார்த்த பாலாரிடா, நாள் பார்க்க பால்வாரிடா. நாள் பார்த்த பாலாரிடா, நாள் பார்க்க பால்வாரிடா. அடி பூவாட மேலாட நிலவுக்குள் தேனூரு. ஏன் உடச்சு வச்ச சோட்டா குடிச்சு பட்ட போடா மடிச்சு வச்ச பீடா நீ சோப்பு வச்சு தாடா. ஏன் உடச்சு வச்ச சோட்டா குடிச்சு பட்ட போடா மடிச்சு வச்ச பீடா நீ சோப்பு வச்சு தாடா. உன்னார உள்காயந்தா உண்டாச்சு பலமாயந்தா. உன்னார உள்காயந்தா உண்டாச்சு பலமாயந்தா. அடி பாலாறு தேனாரி நிலவுக்குள் தேனூரு.